வணக்கம், பிராபியரூபிணி பேசுகிறேன். இன்றைக்கி அபிராமி பட்டரால் இயற்றப்பட்ட அபிராமி பதிகம் 16 செல்வங்கள் பெற்று வாழ உதவும். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுகண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இந்த பதிகத்திற்கான விளக்கம்: கல்வி, நீண்ட ஆயுள், கபடு இல்லாத நட்பு, நிறைந்த செல்வம், எப்பொழுதும் இளமை, பிணி இல்லாத ஆரோக்கியமான உடல், சலிப்பு வராத மனம், அன்பு நீங்காத மனைவி, புத்திர பாக்கியம், குறையாத புகழ், சொன்ன சொல் தவறாமல் இருப்பதற்கான குணம், எந்த தடையும் ஏற்படாத கொடை, செங்கோல் வளையாமல் பரிபாலிக்கும் அரசன், துன்பமில்லாத வாழ்வு, உன் பாதத்தின் மேல் பக்தி, இந்த 16க்கும் அப்பால் உன் தொண்டர்களை என்றும் பிரியாத கூட்டு, இவற்றை அருள வேண்டும் அபிராமி தாயே என்பதே இந்த பதிகத்திற்கான விளக்கம். இந்த பதிகத்தை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக 16 செல்வ வளங்களும் பெற்று அபிராமி அன்னையின் அருளோடு வாழ உதவும். நன்றி, வணக்கம்.